Hello guys, I'm ROHITH. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Siddha ஹெல்த் டிப்ஸ் அதோட எபிசோடு 6. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வாழை இலை. நம்ம எல்லாருமே வந்து வாழை இலையில சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் அப்படின்னு பழக்கமாக சொல்லிகிட்டே இருப்போம். அப்படி வாழை இலையில் சாப்பிட்றதுனால என்ன நன்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய இலையில இருக்குது. அதில் என்னென்ன சாப்பிட்டா என்னென்ன குற்றம் போகும், இல்லை என்ன குற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. அதெல்லாம் வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வாழை இலையை பற்றி பார்க்க போகிறோம். வாழை இலைன்னு சொன்னாலே வாழை மரத்தை பற்றி சொன்னாலே அவ்வளோ விஷயம் இருக்குது. நம்ம வாழைப்பழம் பயன்படுத்துறதா இருக்கட்டும், வாழைக்காய் இருக்கட்டும், வாழைப்பூ இருக்கட்டும், வாழைத்தண்டு இருக்கட்டும், அந்த சாறு எடுக்கிறதா இருக்கட்டும், இது மாதிரி பல விஷயம் இந்த வாழை மரத்தில் நம்மளுக்கு பயன் தருது. அதே போல தான் வாழை இலை. எதாக இருந்தாலும் வாழையடி வாழையாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ரேஷன் டு ஜென்ரேஷன் கடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி. இது மாதிரி நிறைய பழமொழி இருக்குது. அதை தொடர்ந்து இப்போ நம்ம வாழை இலையை பற்றி பார்க்க போகிறோம். வாழை இலையை பொறுத்த வரைக்கும் ஹோட்டலில் போனாலும் வாழை இலை தான், எல்லா இடத்துலையும் வாழை இலை. அது ஏன் வாழை இலையை போடுறாங்க அப்படின்னா நம்ம சுகபோகமாக வாழலாம். அப்புறம் சருமம் ஸ்கின் இருக்குல்ல, ஸ்கின் வந்து பளபளப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மந்தாகினி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடல் வந்து அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து செரிக்காமல் வாயு அது மாதிரி பிரச்சனையாக இருக்கும்ல, அதாவது டைஜஸ்டிவ் ஆக்ஷன்ஸ் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வாழை இலை நல்லா பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது துர்பலம், அதாவது கெட்ட பலன் இல்லாமல் நன்மை நம்மளுக்கு தரும் அப்படின்னு சொல்லிட்டு வாழை இலையில் பயன் இருக்குது. அதே போல் இதில் சுவையின்மை பிரச்சனை இருந்தாலும் அதுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதே போல் பித்த கோபம், அதாவது பித்த சம்பந்தமான நோயும் வந்து போகும், சாந்தியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சளி பிடிக்கிறது அப்படிலாம் சொல்கிறோம்ல, அதுக்கும் இந்த வாழை இலையில சாப்பிட்டா நல்லது. இது மாதிரி பல நன்மையான விஷயம் இந்த வாழை இலையில இருக்கிறதுனால தான் வாழை இலையில சாப்பிட்றது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதான் இந்த வீடியோவில் வாழை இலையில சாப்பிட்றதுனால எவ்வளோ நன்மை இருக்குது. முன்னாடிலாம் என்னன்னா வாழை இலையில சாப்பிட்டா நன்மை தான் தெரியும், ஆனால் என்னென்ன நன்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதுல்ல. ஆனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா என்னென்ன நன்மை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான, அதாவது ஹெல்த் டிப்ஸ் நிறையா சொல்ல போகிறோம் வரப்போகிற காலங்களில். அதனால் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அதுலேயும் வீடியோ அப்லோட் ஆகும். அதே போல் யூடியூப்லேயும் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.